நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பெரியகுளம் மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவிலில் 5 நாட்கள் திருவிழா துவக்கம். இரவு கண் விழித்து பக்தர்கள் சிறப்பு வழிபாடு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவதானப்பட்டியில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. மேலும் இந்த கோவில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் வருடா வருடம் மகா சிவராத்திரி அன்று இரவு திருவிழா துவங்கி 5 நாட்களுக்கு நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி திருவிழாவுக்கான கோயில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று மாசி மகா சிவராத்திரி முதல் துவங்கி வருகிற 26ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு திருவிழா நடைபெற உள்ளது. தனக்கு எது குலதெய்வம் என தெரியாத பக்தர்கள் இந்த கோவிலை குலதெய்வமாக வழிபடுவது வழக்கம். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.